நான் வேலைக்கு அப்ளை பண்ணேன். இதுல ஒரே ஒரு கம்பெனி மட்டும்தான் திருப்பி இன்டர்வியூ கடுதாசி அமைச்சிருக்காங்க. மெட்ராஸை சுத்தி பார்க்க ஆ ஆத்தா.
என்னத்தையாவது பண்ணிக்கிட்டே இரு. இந்த கவர் எங்க இருந்து கவிக்கிட்டு வந்துச்சோ?
இது என்ன தெரியுமா?
என்ன?
எனக்கு பட்டணத்துல வேலை கிடைக்க போகுது.
அப்படியா? என் ராசாத்தி.
என்ன இப்போ மட்டும் பாசம் பொங்குது?
ஆமா போடி, இவனவ சம்பாரிச்சு மெரினா பீச்சை என் பேர்ல எழுதி வைக்க போற மாதிரி.
ம்
போடி பொசக்கட்டவளே, வேலை இருந்தா பாரு.
ஆ எவ்வளோ சீரியஸா பேசிட்டு இருக்க, நீ என்ன கலாய்ச்சிட்டு இருக்க?
நெசமாவே உனக்கு வேலை கிடைக்க போதா?
ம் ம்
என்ன மாதிரி வேலை? ஒன்பது மணிக்கு போயிட்டு அஞ்சு மணிக்கு வர மாதிரி வேலையா? முதல்ல நீ கம்பெனி பேரை சொல்லு, நான் மாமா கிட்ட விசாரிக்க சொல்றேன்.
எதுக்கு என்கிட்ட இவ்வளோ கேள்வி கேட்டுருக்க? இதே நான் ஒரு பையனா இருந்தா இவ்வளோ கேள்வி கேட்பியா என்னைய? ஒம்பது மணிக்கு போயிட்டு அஞ்சு மணிக்கு வர வேலைலாம் இல்லை, மார்க்கெட்டிங் வேலை தான். அதுவும் இன்னைக்கு நைட்டே நான் கிளம்பணும், நாளைக்கு காலைல இன்டர்வியூ.
இன்னைக்கு நைட்டே வா?
ம் ம்
என்ன நினைச்சிட்டு இருக்க? அதெல்லாம் அப்புறம் போலாம். இன்னைக்கு நைட்டெல்லாம் போக தேவையில்ல. நைட்ல போய் தனியா போக முடியுமா?
ஆ அந்த கம்பெனிக்காரனா உன் மாமா வீட்டுக்காரனா? நீ பேசுறதுல கேட்டுன்னு இருப்பானா? இன்னைக்கு நைட்டே கிளம்பணும், அதில் எனக்கு தெரியாது.
என்னமோ போ, நீ எங்க சொல்ற பேச்சு கேட்க போற? சரி நீ போ, நைட்டே கிளம்பணும்னு சொல்றியே, எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா இல்லையா?
ஐயோ இல்லதான், இதோ போய் எடுத்து வைக்கிற. ஏ பவுனே, அந்த பச்சை சுடிதார் எடுத்து வைடி. ஆமாடி, இன்னைக்கு நைட்டே பஸ் ஏறுறேன்.
இன்னைக்கு நைட்டே வா?
ம்
அம்மா எப்படி ஒத்துக்கிட்டாங்க?
அவங்க எங்கே ஒத்துக்கிட்டாங்க, போகக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. நான் தான் முடியாதுன்னு சொல்லி பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
அப்படியா?
ஆனால் இதுக்கே எப்படின்னா இன்னும் எனக்கு பீரியட்ஸ்லாம் தெரிஞ்சால் என்னெல்லாம் பண்ணுவாங்களோ.
பீரியட்ஸா? இந்த டைம்ல டிராவல் பண்ண போறியா?
ம் நீ ஏன்டி தாய் கிழவி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
இல்லடி, நைட் ஃபுல்லா பஸ் டிராவல் எப்படி மேனேஜ் பண்ண போற?
எட்டு மணி நேரம் ஜெர்னி தான். ஆனால் என்கிட்ட தான் விஸ்பர் இருக்குல்ல, சேஞ்ச் பண்ணுங்கிற டென்ஷன்லாம் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். ம் சரிடி, நான் அப்புறம் பேசுகிறேன். அங்கே போயிட்டு அவங்கக்கிட்ட பேசுகிறேன்.
சரிடி.
பை.
புத்திசாலித்தனமா என்கிட்டயே மறைக்கணும்னு பார்த்தல, இப்பவே இப்படி இருக்க, பட்டணத்துக்கு போய் என்னெல்லாம் பண்ண போறியோ போ.
மா, இப்போ என்ன பீரியட்ஸ் தானே, உலகமா அழிஞ்சிருச்சு.
ம்,
ப்ளீஸ் புரிஞ்சுக்கோமா, இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் இன்னொரு தடவை கிடைக்குமா சொல்லு? நீ தானே சுதந்திரமா இருக்க சொல்லி தந்த, நீ ஏன் இப்படி பண்ணா எப்படி?
என்னமோ போ, நீ முடிவெடுத்தா மாத்தவா போற?
ம்
இந்தா இதை எடுத்து வச்சுக்கோ.
ம் மா கிளம்பலாம். ஏ பவுனு.
சரி குட்டிமா, பத்திரம், உடம்ப பாத்துக்க, சாப்பிடுமா.
ம்
சனிக்கிழமையானா எண்ணெய் தேய்ச்சி தலையில தண்ணி ஊத்து, உடம்பு ரொம்ப சூடாயிடாம பாத்துக்கோ.
ம் ம்
நல்லா சாப்பிடு, டயத்துக்கு சாப்பிடு.
ம்
என்ன சாப்பிடாம காஞ்சிட்டு இருக்காத, பத்திரமா இருமா, தைரியமா இரு.
ம்
என்ன
சரிம்மா, யாருமா நானு இந்த ஊர் அராத்தில. சரி டாடா. ஏ டாடாடி.
பாத்து போயிட்டு வா.
பாய்டி.